இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்திலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் தருகின்ற சமாதானமும் சந்தோஷமும் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவாய் காணப்படுவதாக. எப்பொழுதுமே ஆண்டவருடைய வார்த்தைகள் நம்மை உற்சாகப்படுத்தும், நம்மை உணர்த்தும், உருவாக்கும். இந்த நாளிலும் நாம் வாசிக்க கேட்ட யோவான் 20ஆம் அதிகாரம் 19 முதல் 23 வசனங்களிலே இருந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் இன்றைக்கு தியானிக்கலாம். பொதுவாக இந்த பகுதியை ஈஸ்டர் நாட்களிலே நாம் தியானிப்பது வழக்கம். ஆனால் இன்றைக்கும் உயிர்த்தெழுந்த ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் தியானிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். கிறிஸ்தவத்தில் மிக முக்கியமான அம்சம் என்னவென்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல், உயிர்த்தெழுதலின் சாட்சி. பொதுவாக உயிர்த்தெழுதலின் சாட்சியாக 4 காரியங்களை சொல்லுவார்கள். திறந்த கல்லறை, திருமறை, திருவிருந்து, திருச்சபை. இவைகள்தான் இன்றைக்கு என் இயேசு உயிரோடு எழுந்தார் என்பதற்கான சாட்சிகள். ஆண்டவர் இந்த பகுதியிலே தம் சீஷர்களை சந்திக்கின்ற நிகழ்வை நாம் பார்க்கின்றோம். யோவான் 20ஆம் அதிகாரம் முழுவதுமே உயிர்த்தெழுந்த ஆண்டவருடைய தரிசனங்களை நாம் பார்க்கின்றோம். முதலாவது மக்தலேனா மரியாளை ஆண்டவர் பார்க்கிறார். அதற்கு பிறகு சீஷர்கள், அதற்கு பிறகு தோமாவை ஆண்டவர் விசேஷமாய் சந்திக்கின்றார். இங்கே 19ஆம் வசனத்திலே சீஷர்கள் மிகவும் பயந்து கொண்டு ஒரு அறையிலே இருக்கின்றார்கள். உலக வரலாற்றிலேயே தலை சிறந்த நாள் அது, மகத்தான வெற்றியின் நாள். ஆனால் இவர்கள் பயந்து கொண்டு ஒளிந்து கொண்டு இருந்தார்கள். யூதர்கள் இயேசுவின் சரீரத்தை காணவில்லை, ஒருவேளை சீஷர்கள்தான் கொண்டு போய் விட்டார்களோ என்று சொல்லி சந்தேகப்பட்டு கொண்டிருந்தார்கள். எனவே இந்த சீஷர்களுக்கெல்லாம் இனி அடுத்து நாம் தான், நம்மைத்தான் அவர்கள் தேடுவார்கள் என்று சொல்லி பயத்தோடு அமர்ந்திருக்கின்றார்கள். வெளியே ஒரு சின்ன சத்தம் கேட்டால் கூட, படிக்கட்டிலே யாராவது நடந்து வந்தால் கூட, ஐயோ நம்மைத்தான் பிடிக்க வருகிறார்களோ என்ற விதமான ஒரு உணர்வு.
அந்த சமயத்தில்தான் இயேசு கிறிஸ்து அவர்கள் நடுவிலே வந்து உங்களுக்கு சமாதானம் என்று சொல்வதை பார்க்கின்றோம். யூதர்களுடைய வழக்கமான வாழ்த்து, ஏதோ குட் மார்னிங் சொல்வதைப் போல ஆண்டவர் வந்து பயந்து கொண்டிருந்த அவர்களை பார்த்து, நான் வந்துவிட்டேன், இனி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமில்லை, உங்களுக்கு சமாதானம் என்று சொல்வதை பார்க்கின்றோம். இந்த இடத்திலே ஆண்டவர் சமாதானம் என்று சொல்லுவது விசேஷித்த விதமானது. இதற்கு முந்தைய அதிகாரங்களில், அதாவது 17, 18 அதிகாரங்களிலெல்லாம் அவர் கெத்செமனே தோட்டத்திற்கு போவதற்கு முன்பதாக ஒரு நீண்ட பிரசங்கம், நீண்ட ஜெபத்தை அவர் செய்கின்ற பொழுது, என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன், வைத்து போகிறேன் என்று சொல்லியிருப்பார். இங்கே ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு சமாதானத்தை சீஷர்களுக்கு கொடுப்பதாய் நாம் இங்கே அறிந்து கொள்கின்றோம். பயந்து கொண்டிருந்த சீஷர்களுக்கு ஆண்டவர் சொல்லுகின்றார், நான் இருக்கிறேன். இந்த பகுதியிலே முதலாவது நாம் எதை அறிந்து கொள்ள வேண்டும்? உயிர்த்தெழுந்த ஆண்டவர் பயங்களை நீக்குகின்றார். இந்த நேரத்திலும் நான் உங்களோடு தான் இருக்கிறேன். அன்பானவர்களே, அவருடைய பிள்ளைகளை வீழ்த்துவதற்கு சாத்தான் 3 ஆயுதங்களை கொண்டு வருவான். பயம், கோபம், பேராசை. இங்கே சீஷர்கள் பயந்து கொண்டு இருக்கின்றார்கள், என்ன ஆகிவிடுமோ என்று சொல்லி. இவ்வளவு நாட்கள் ஆண்டவரோடு இருந்த பொழுது ஆண்டவர் சொன்ன எல்லா வார்த்தைகளையும் அவர்கள் மறந்து விட்டார்கள். இங்கே ஆண்டவர் அவர்களை மறக்காமல் வந்து தைரியப்படுத்துவதை நாம் பார்க்கின்றோம். பயங்களை நீக்குகிறவர் நம்முடைய ஆண்டவர். அநேக சமயங்களிலே நம்மளுக்குள்ளதாக பலவிதமான பயங்கள், இப்படி ஆகிவிடுமோ, நடக்கின்ற காரியங்களை பார்த்து, கேள்விப்படுகின்ற செய்திகளை வைத்து, நம் குடும்பத்தில் ஏற்படுகின்ற காரியங்களெல்லாம் வைத்து பல சமயங்களிலே பயப்படுகிறோம். ஆனால் உயிர்த்தெழுந்த ஆண்டவர் என் நடுவிலே இருக்கிறார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. மார்ட்டின் லூத்தர் நமக்கு நன்றாக தெரியும் இல்லையா? புராட்டஸ்டன்ட் நம்மளுடைய திருச்சபையை உருவாக்கினவர். கத்தோலிக்க மதத்திலே இருந்த தவறான உபதேசங்களை எல்லாம் எதிர்த்து வெளியே வந்தவர். இன்றைக்கு நானும் நீங்களும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம் இந்த மறுமலர்ச்சியின் திருச்சபையை. அவர் ஒரு தடவை இங்கிலாந்து தேசத்திலே இருந்த பொழுது கவலையோடு குழப்பத்தோடு அமர்ந்திருந்தாராம். அவருக்கு நிறைய எதிர்ப்புகள் இருந்தன, பயங்கள் இருந்தன. ஏதோ ஒரு காரியத்தை சிந்தித்து கொண்டு பயத்தோடு குழப்பத்தோடு அமர்ந்திருப்பதை அவர்களுடைய மனைவி பார்த்தார்கள். ஏன் இவர் இப்படி அமர்ந்திருக்கிறார் என்று சொல்லி எப்படியாவது இவரை பயத்திலே இருந்து வெளியே கொண்டு வர வேண்டும் என்பதற்காக ஒரு காரியம் செய்தார்களாம். அந்த நாட்டிலே யாராவது மரித்து போய்விட்டால் அதற்கு ஏற்ற அந்த கருப்பு கவுன் அணிந்து கொண்டுதான் அந்த வீட்டிற்கு செல்லுவார்கள். அப்பொழுது இந்த மார்ட்டின் லூத்தருடைய மனைவி அப்படிப்பட்ட ஒரு கருப்பு உடையை அணிந்து கொண்டு மார்ட்டின் லூத்தர் முன்பதாக நின்றார்களாம். மார்ட்டின் லூத்தர் கேட்டாராம், என்ன ஆகிவிட்டது, யார் மரித்து போய்விட்டார்? இயேசு மரித்து போய்விட்டார். இயேசு மரிச்சிட்டாரா? அவர் உயிர் தெழுந்து விட்டார், தெரியாதா அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்ப ஏன் நீங்கள் கவலையாக இருக்கீங்க? உடனே அவருடைய கவலைகள் எல்லாம் பறந்து விட்டது. அநேக சமயங்களிலே நெருக்கடிகள் பிரச்சனைகள் வரும் பொழுதெல்லாம் நாம் மறந்து விடுகின்ற காரியம் என்ன? உயிர்த்தெழுந்த ஆண்டவர் என் நடுவில் இருக்கிறார் என்பதுதான். வார்த்தை அழகாக இங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. இயேசு அவர்கள் நடுவிலே வந்து நின்று, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன். ஒரு 2 அதிகாரத்துக்கு முன்னாடி சொல்லியிருப்பார். இதே மாதிரி தான் சீஷர்கள் உட்கார்ந்திருப்பார்கள், குழப்பத்தோடு அமர்ந்திருப்பார்கள். அவருடைய பாடுகளை, அவர்களை விட்டு பிரிந்து செல்வதை எல்லாம் அவர் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது இந்த வார்த்தையை சொல்லுவார். நான் உங்களை திக்கற்றவர்களாக, அதாவது அனாதைகளைப் போல நான் உங்களை விட்டுவிட மாட்டேன். ஏன்னா சீஷர்களுக்கு ஆண்டவர் போயிட்டார்னா யார் இருப்பாங்களோன்ற ஒரு பயம், இனி நம்மை வழி நடத்துவது யார்? அப்படிப்பட்ட ஆண்டவர் இங்கே வந்து சொல்லுகின்றார். சீஷர்களுடைய பயம் சந்தோஷமாய் மாறுகிறது, கலக்கம் களிப்பாய் மாறுகிறது. அவர்கள் சந்தோஷப்பட்டார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். மார்க்கு 4ஆம் அதிகாரத்திலே 35 முதல் 41 வசனங்களில் சீஷர்கள் இயேசுவோடு படகிலே பயணம் செய்கிறார்கள். இயேசு கிறிஸ்து தூங்கிக் கொண்டிருக்கிறார். திடீரென்று புயல், பயப்படுகிறார்கள், கவிழ்ந்து விடுமோ என்று சொல்லி அவசர அவசரமாக இயேசு கிறிஸ்துவை எழுப்புகிறார்கள். ஆண்டவர் என்ன சொன்னார்? நல்ல வேளை நீ எழுப்புறீங்க அப்படி சொல்லலை. அவிசுவாசிகளே, உங்க விசுவாசம் எங்கே?
அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு? நான் உங்களோடு இருக்கும் பொழுது ஏன் பயந்தீர்கள்? அதான் அதுக்கு அர்த்தம் இல்லையா? அப்ப இந்த மாலை வேளையிலே ஆண்டவர் நமக்கு சொல்லுகின்ற காரியம், உயிர்த்தெழுந்த ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், எந்த காரியத்தை குறித்தும் நான் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பயங்களை நீக்குகின்ற ஆண்டவர். ரெண்டாவது காரியம், அதே 20ஆம் அதிகாரத்துல 21, 22 வாசிங்க.
இயேசு மறுபடியும் அவர்களை நோக்கி, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக.
ம் ம் ம்
பிதா என்னை அனுப்பினது போல நானும் உங்களை அனுப்புகிறேன் என்று சொல்லி அவர்கள் மேல் ஊதி பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள்.
ம் ம். இங்கே ஆண்டவர் அவர்களை தைரியப்படுத்தினதற்கு பிறகு அவர்கள் வருங்காலங்களிலே என்ன செய்ய வேண்டும் என்பதை நினைவுபடுத்துகின்றார். நான் உங்களை அனுப்புகிறேன். எப்பொழுது நாம் ஆண்டவருடைய பிள்ளையாய் மாறி இருக்கிறோமோ அப்பொழுது ஆண்டவர் நமக்கு சில பொறுப்புகளை கொடுக்கின்றார். சாட்சியாக வாழ, அவருடைய வார்த்தைகளை அறிவிக்க. இங்கே அவருடைய பணியை செய்வதற்கு ஆண்டவர் அனுப்புகின்ற பொழுது, பொறுப்புகளை கொடுக்கின்ற பொழுது அதற்கு தேவையான ஆற்றலையும் அவர் கொடுக்கிறார். இவ்வளவு நாட்கள் நான் உங்களோடு இருந்தேன், உங்கள் அருகிலே நான் இருந்தேன், இப்பொழுது நான் பரலோகத்துக்கு போக போகிறேன். உங்களுக்கு தேற்றரவாளன் தேவை, உங்களுக்கு ஒத்தாசைகள் செய்கின்றவர் ஒருவர் தேவை, உங்களோடு இருந்து உங்களை வழி நடத்துகிறவர் உங்களுக்கு தேவை. பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி ஊதுகிறார். ஆண்டவர் எனக்கு ஒரு பொறுப்பை கொடுப்பார் என்று சொன்னால் அதை செய்வதற்கு ஏற்ற பலனையும் கொடுப்பார் என்பதை இந்த பகுதி நமக்கு உணர்த்துகின்றது. 22ஆம் வசனத்திலே அவர்கள் மேல் ஊதி. பழைய ஏற்பாட்டிலே இரண்டு சம்பவங்களை நாம் பார்க்க முடியும். ஆதியாகமம் 2:7 ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். ஆதாம் நாசியிலே மனுஷன் ஜீவாத்துமாவானான். இன்னொரு சம்பவம் எசேக்கியேல் 37ஆம் அதிகாரம் 9-10 வசனங்களிலே எலும்புகளால் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கு, உலர்ந்த எலும்புகள் ஆவியில் உயிரடைகின்றன. ஆவி அவர்களுக்குள் பிரவேசிக்க அவர்கள் உயிரடைந்து காலூன்றி நின்றார்கள். அப்ப ஆவியானவர் வருவது மரித்த சரீரத்திற்கு உயிர் கொடுப்பதை போல.
ஆண்டவர் இங்கே சீஷர்களுக்கு அதைத்தான் செய்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் இதை செய்து கொண்டுதான் இருக்கின்றார். சோர்ந்து விட்டீர்களா? பலனில்லாமல் இருக்கின்றீர்களா? பொறுப்புகளை நிறைவேற்ற முடியாத அளவில் சோர்ந்து விட்டீர்களா? நான் உங்களை பலப்படுத்த முடியும். உயிர்த்தெழுந்த ஆண்டவர் நம்மை சந்தித்து பயத்தை நீக்குகிறவர் மட்டுமல்ல, பலப்படுத்துகின்ற ஆண்டவர். நாம் பரிசுத்த ஆவியானவரை நமக்குள் பெற்றிருப்பது மாத்திரம் போதாது. என்றைக்கு நானும் நீங்களும் ஆண்டவருடைய பிள்ளையாய் மாறினோமோ, என் பாவங்களை அறிக்கையிட்டு இயேசு எனக்காய் சிலுவையிலே மரித்தார் என்பதை ஏற்றுக்கொண்டு பாவங்களை அறிக்கை செய்து அவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பை பெற்று அவருடைய பிள்ளைகளாய் மாறி இருக்கிறேனோ, அப்பொழுதே ஆவியானவர் எனக்குள் இருக்கிறார், வந்துவிட்டார். மாற்று கருத்து கிடையாது. ஆனால் ஒவ்வொரு நாளும் ஆவியானவரால் நிரப்பப்படுகின்ற அனுபவம் தேவை. அதிகாலை நேரங்கள், ஆண்டவரே உம்முடைய புதிய கிருபைகளை எனக்கு தாரும். அன்றைக்குரிய சவால்களை சந்திப்பதற்கு ஆண்டவருடைய புதிய அபிஷேகம், கிருபைகள் எனக்கு தேவை. புதிய நாளின் சவால்களை சந்திப்பதற்கு, சோதனைகளை சந்திப்பதற்கு ஆவியானவர் என்னை நிரப்ப வேண்டும். ஆண்டவரே என்னை ஊதிவிடும், என்னை நிரப்பிவிடும் ஆண்டவரே. உலகத்தை சந்திப்பதற்கு முன்பதாக நான் உம்மிடத்திலே வந்திருக்கிறேன். ஆவியானவர் என்னை நடத்துவதற்கு அர்ப்பணிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து நம்மோடு இருக்கிறார் என்று சொன்னால் ஆவியானவராக நம்மோடு இருக்கிறார். ஏசாயா 30ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில், நீங்கள் வலதுபுறம் சாயும் பொழுதும் இடதுபுறம் சாயும் பொழுதும் வழி இதுவே நடவுங்கள் என்று சொல்லுகின்ற சத்தத்தை உங்களுடைய காதுகள் கேட்கும். அல்லேலூயா. தனிப்பட்ட முறையிலே பர்சனலாக ஆண்டவர் என்னோடு பேசுகின்ற, கரம் பிடித்து நடத்துகின்ற, வலது பக்கமோ இடது பக்கமோ நீ செல்ல வேண்டும் என்று உணர்த்துகின்ற ஆண்டவர். எத்தனை பேருக்கு இந்த அனுபவம் உண்டு? பவுல் ரோமருக்கு எழுதுகின்ற பொழுது வாசிங்க, ரோமர் 8ஆம் அதிகாரம் 14வது வசனம். ரோமர் 8:14.
மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர்களாய் இருக்கிறார்கள்.
யாரெல்லாம் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர்கள். இந்த வசனத்துக்கு என்ன அர்த்தம்? ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நானும் நீங்களும் பரிசுத்த ஆவியானவராலே நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம், நடத்தப்பட வேண்டும்.
அதற்கு நான் என்னை விட்டு கொடுக்க வேண்டும். இன்றைக்கு என்னை நடத்துவது யார்? என்னுடைய விருப்பங்களா? உலகத்தினுடைய மதிப்பீடுகளா? ஆவியானவர் என்னை நடத்துகிறாரா? ஜெபிக்கிறோம், வேதம் வாசிக்கின்றோம், ஆனால் என்னுடைய இஷ்டப்படிதான் நான் நடந்து கொள்ளுகின்றேன். முக்கியமான முடிவுகள் எடுக்கின்ற பொழுது, தீர்மானங்கள் எடுக்கின்ற பொழுது ஆவியானவர் என்னை உணர்த்துகின்ற விதமாக நான் அவருடைய பாதத்திலே அமர்ந்து காத்திருந்து முடிவுகளை எடுக்கிறேனா? என் வாழ்க்கையை நடத்துவது யார்? இன்றைக்கும் கிறிஸ்தவர்கள் மத்தியிலே மற்ற மதத்தினர் செய்கின்ற மூட நம்பிக்கைகள் உண்டு. ஆண்டவர் என்னை நடத்துகிறாரா? நாள் நட்சத்திரம் என்னை நடத்துகின்றதா? நாள் பார்க்கிறவர்கள், சகுனம் பார்க்கிறவர்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி நம்முடைய வேதம் கூறுகிறது. இன்றைக்கும் பழைய மதத்தின், பிற மதத்தினுடைய தாக்கங்கள் நம்மிடத்திலே உண்டு. பொதுவாக மே மாதம்தான் நிறைய கல்யாணம் நடக்கும் இல்லையா? அந்த கல்யாண கார்டெல்லாம் பாருங்கள், கரெக்டாக முகூர்த்த நாளில் தான் இருக்கும். நான் தவறாய் சொல்லவில்லை, கரெக்டாக இருக்கும். அதுவும் சில கார்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக போட்டிருப்பாங்க, 9:30லேருந்து 10:30க்குள் நடக்கும். அதுனா குள். ஆவியானவர் என்னை நடத்துவதற்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். அதே மாதிரி இன்றைக்கு நான் நிறைய பார்த்திருக்கிறேன், வீடுகளில் பால் காய்ச்சறது. நான் ப்ராக்டிக்கலாக தான் பேசுகிறேன். ஐயர் வருவார் 9 மணிக்கு, காடெல்லாம் அடிச்சிருப்பாங்க, சாப்பாடெல்லாம் போடுவாங்க, 5 மணிக்கெல்லாம் பால் காய்ச்சி முடிச்சிருவாங்க. சூரியன் வர்றதுக்கு முன்னாடி பால் காய்ச்சணுமா? அது யாருடைய நம்பிக்கை? ஸோ இவைகளெல்லாம் என் வாழ்க்கையிலிருந்து வெளியேற வேண்டும் அப்படி நிறைய இருக்கு. நான் ஆண்டவருடைய பிள்ளை என்று சொன்னால் ஆண்டவரால் வழி நடத்தப்பட வேண்டும். ஆவியானவர் எதற்காக? என்னை பலப்படுத்தி ஆண்டவருடைய பாதையில் நான் நடக்க வைப்பதற்காக. இங்கே உயிர்த்தெழுந்த ஆண்டவர் பயங்களை நீக்குகிறார், பலப்படுத்துகின்றார். சரி, மூன்றாவது காரியம், 23வது வசனத்தை வாசிங்க.
எவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படும். எவர்களுடைய பாவங்களை மன்னியாதிருக்கிறீர்களோ அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படாதிருக்கும் என்றார்.
ஸோ இந்த வசனம் கொஞ்சம் கடினமான ஒரு வசனம். பாவங்களை நீங்கள் மன்னிக்கலாம், நீங்கள் மன்னிக்கலைன்னா அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாதுன்னு சொல்லி ஆண்டவர் இங்கே சொல்லியிருக்கிறார். இதை கவனமாய் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த மனிதனுக்கும் பிறருடைய பாவங்களை மன்னிக்கும் அதிகாரம் கிடையாது. அது தேவனுக்கும் இயேசுவுக்கும் தான் உண்டு. ஒருவேளை எனக்கு விரோதமாய் ஒருவர் பாவம் செய்தால் நான் அவரை மன்னிப்பேன், அது வேறு. ஒரு மனிதன் ஏதோ ஒரு தவறு செய்துவிட்டார், ஏதோ ஒரு பாவம் செய்துவிட்டார், எனக்கு தூரமான ஒரு காரியத்தை செய்துவிட்டார், அவரை நான் எப்படி மன்னிக்க முடியும்? அப்ப இங்க ஆண்டவர் என்ன சொல்றாரு? எவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படும், மன்னியாதிருக்கிறீர்களோ மன்னிக்கப்படாதிருக்கும். ஆண்டவர் இங்கே என்ன சொல்லுகின்றார்? இதற்கு முந்தின வசனத்திலே அனுப்புவே, ஊழியத்திற்கு அனுப்புகிறேன் என்று சொல்லி ஆவியானவரால் பலப்படுத்தினதற்கு பிறகு இந்த வார்த்தையை சொல்லுகின்றார். இங்கே இதை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? எனக்கு மற்றவர்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்கு எந்த காலத்திலும் அதிகாரம் கிடையாது. ஆனால் ஆண்டவருடைய மன்னிப்பின் செய்தியை பிறருக்கு அறிவிக்க முடியும். ஒருவன் சுவிசேஷத்தை கேட்டு உண்மையாக உணர்ந்து மனம் திரும்பினால் அவரிடத்திலே நான் சொல்ல முடியும், உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. மனம் திரும்பாமல் ஒருவன் இருந்தால் அவனிடத்திலே உன் பாவங்கள் மன்னிக்கப்படவில்லை என்று சொல்லி நான் சொல்ல முடியும். அதைத்தான் இங்கே ஆண்டவர் சொல்லுகின்றார். இந்த வசனம் இயேசு கிறிஸ்து நமக்கு சீஷர்களுக்கு சுவிசேஷத்தை பகிர்ந்தளிக்கும் அதிகாரத்தை சபைக்கு கொடுத்திருப்பதை உணர்த்துகின்றது. இன்னைக்கு சபைதான் போய் சொல்ல வேண்டும், சபைதான் ஊழியம் செய்ய வேண்டும். சபை என்றால் யார்? நானும் நீங்களும் ஆண்டவருடைய இறை மக்கள். அப்ப ஆண்டவர் இங்கே என்ன சொல்லுகின்றார்? சுவிசேஷத்தை நீங்கள் சொல்லுகின்ற பொறுப்பை நம்மிடத்திலே கொடுத்திருக்கின்றார். பகிர்ந்தளிக்கும் அதிகாரத்தை கொடுக்கிறார். மத்தேயு 16:19 பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை நான் உனக்கு தருவேன். என்ன அர்த்தம்? திறவுகோள் திருச்சபைக்கு கொடுத்த அதிகாரம். நானும் நீங்களும் தான் சுவிசேஷத்தை அறிவிக்க முடியும். மனஸ்தாபப்பட்டு வந்தால் உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்று சொல்ல முடியும்.
நம்மளுடைய ஆராதனை ஒழுங்கில் பார்த்தீங்கன்னா, அப்கோர்ஸ் நான் TELC Sunday service நான் ரொம்ப அட்டன் பண்ணது கிடையாது. சில சபைகள் தான் நான் போயிருக்கிறேன். ஞாயிறு காலை ஆராதனையில் செய்து கொடுத்துருக்குறேன். சிஎஸ்ஏல நல்லா எனக்கு தெரியும். பாட்டு முடிஞ்ச உடனே போதகர் நடத்துகின்ற பொழுது பாவ அறிக்கையை சொல்லுவார், அதற்கேற்ற வசனங்களை சொல்லுவார். நம்ம எல்லாரும் பாவத்தை அறிக்கையிடணும்னு சொல்லுவார். கொஞ்சம் அமைதியாக இருக்கும், பாவத்தை அறிக்கையிடுவாங்க, அதுக்கு நேரம் கொடுப்பார். அதுக்கப்புறம் ஐயர் கையை உயர்த்தி என்ன சொல்லுவார்? பாவ நிவிர்த்தியை உங்களுக்கு கட்டளையிடுகிறேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அந்த அதிகாரம் தான் இங்கே ஆண்டவர் சொல்லுகின்றார். போதகர் சொல்லுவார், ஆண்டவர் உங்களுக்கு பாவ மன்னிப்பை கட்டளையிடுவாராக அப்படின்னு கையை உயர்த்தி சொல்லுவார். அதைத்தான் இந்த வசனம் உணர்த்துகின்றது. அப்ப பிறருக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கின்ற அதிகாரத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கின்றார். நீங்க சொல்லும் பொழுது பாவ மன்னிப்பை அவர்கள் பெற்றுக்கொள்ளுவார்கள். நீங்கள் சுவிசேஷத்தை சொல்லும் பொழுது அவர்கள் மனம் திரும்பினால் அவர்களுக்கு மன்னிப்பு உண்டு. அதைத்தான் இங்கே ஆண்டவர் சொல்லுகின்றார். இன்றைக்கு ஆண்டவர் வந்து சுவிசேஷத்தை அறிவிக்க முடியாது. உயிர்த்தெழுந்த ஆண்டவர் நம்மைத்தான் இந்த சமுதாயத்துக்குள்ளதாய் அனுப்புகின்றார். அதற்காகத்தான் ஆவியானவரை கொடுத்திருக்கின்றார். அன்பானவர்களே, மூன்று காரியங்களை நாம் இந்த பகுதியிலே பார்த்தோம். பயங்களை நீக்குகின்றார், பலப்படுத்துகின்றார், பகிர்ந்தளிக்கும் அதிகாரத்தை கொடுக்கின்றார். உயிர்த்தெழுந்த ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு உணர்த்துகின்ற காரியம், உன் நடுவிலே ஆண்டவர் வர விரும்புகின்றார். உங்க வாழ்க்கையின் மையத்திலே ஆண்டவரை வைத்திருக்கிறீர்களா? He wants to be in the center of your life. இல்லை ஓரத்தில் வச்சிருக்கீங்களா? இன்றைக்கு என்னை நடத்துவது யார்? என்னை பலப்படுத்த விரும்புகின்றார், என் பயங்களை நீக்க விரும்புகின்றார். பரிசுத்த ஆவியானவர் என்னை நடத்த வேண்டும். அப்பொழுதுதான் இந்த உலகத்திலே நான் சாட்சியாய் வாழ முடியும், ஊழியத்தை வெற்றிகரமாக செய்ய முடியும், அநேகரை ஆண்டவருக்குள்ளதாக கொண்டு வர முடியும். பரிசுத்த ஆவியானவர் என்னை நடத்துவதற்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆண்டவர் ஊதி நம்மை பலப்படுத்துகின்றார். எதற்காக? ஆவியானவர் உங்களை நடத்துவதற்கு நீங்கள் ஒப்பு கொடுங்கள். என்னுடைய சுய பலத்தினாலே நான் இந்த உலகத்திலே வாழ முடியாது, சரியான பாதையில் நடக்க முடியாது, சரியான வேகத்தில் ஓட முடியாது. ஆண்டவரே, என் வாழ்க்கையை நீங்கள் நடத்த வேண்டும். அதைத்தான் இந்த மாலை வேளையிலே ஆண்டவர் அழுத்தமாய் சொல்ல விரும்புகின்றார். ஒரு வீட்டில் கார் டிரைவர் இருந்தார்.
அந்த வீட்டில் இருக்கிறவங்க எங்கேயெல்லாம் போகணுமோ அப்போதெல்லாம் அந்த டிரைவரை பயன்படுத்துவார்கள். கூட்டிகிட்டு போவார். வீட்டுக்கு வந்தவுடனே எல்லாரும் வீட்டுக்குள்ளே போயிடுவாங்க. அந்த கார் டிரைவர் வெளியே தான் உட்காந்துருப்பார். எப்பொழுதெல்லாம் அந்த டிரைவர் அவர்களுக்கு தேவையோ அப்பொழுதெல்லாம் அவர்களை அந்த டிரைவரை அந்த வீட்டில் இருக்கிறவங்க பயன்படுத்துவார்கள். மற்றபடி அந்த வீட்டில் நடக்கிற காரியத்திற்கும் அந்த டிரைவருக்கும் சம்பந்தமே இருக்காது. ஓரத்தில் உட்கார்ந்துருப்பார். அநேக சமயங்களில் இயேசு கிறிஸ்துவையும் நாம் அப்படித்தான் பயன்படுத்துகிறோம். தேவை என்றால் ஆசீர்வாதம் வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவர் வேண்டும். அதுக்கப்புறம் என் வாழ்க்கையில் நடக்கின்ற காரியங்களுக்கும் இயேசுவுக்கும் சம்பந்தம் இருக்காது. ஆண்டவரே, சாவியை வாங்கி கொள்ளுங்கள், நீங்கள் என்னுடைய வாழ்க்கை காரை ஓட்டுங்க ஆண்டவரே, நான் உம்மை நம்பி அமர்ந்து கொள்ளுகிறேன். அதுதான் ஆவியானவர் என்னை நடத்துகின்ற அனுபவம். இன்னைக்கு நிறைய பேர் ஆண்டவரை எங்கே வச்சுருக்கோம்? நடுவில் இருக்காரா? டிக்கியில் இருக்காரா? ஓரத்தில் இருக்காரா? யோசிச்சு பாருங்க. உயிர்த்தெழுந்த ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு என்ன? நான் உன் வாழ்க்கையின் நடுவிலே இருக்க வேண்டும். அதற்குத்தான் பரிசுத்த ஆவியானவர். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரிடத்திலே காத்திருந்து அவருடைய வழிநடத்துதலை உணர்ந்து நடக்கின்ற பொழுது அந்த வாழ்க்கையில் ஆண்டவர் தந்த சமாதானத்தை உணர முடியும். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் தருவாராக. கண்களை மூடி செபிக்கலாம்.